கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு 15 மாடுகள் 135 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 5 பேர் காயம்.
பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியில கலக்க போவது யாரு?
இந்த சில
பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள சிலையாவூரணியில் அமைந்துள்ள தர்ம முனீஸ்வரர் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு 5ஆம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 15 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 135 வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு 25 நிமிடம் என நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் ஒரு காளையை அடக்கு 9 வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. போட்டியில் மாடு முட்டியதில் 5க்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்தனர். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை காண கிராமம் மட்டுமில்லாமல் சிலையாவூரணி, காளையார் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மஞ்சுவிரட்டு ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் போட்டியினை உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
அப்ப சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துரு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், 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 சீட்டி அடியுங்கள், உற்சாக மாட்ட விட்டுருங்க.
கை தட்டுங்கள்.
இப்ப பச்சையா பாருங்க.
யார்?
வெல்ல போவது யார்?
மிஸ்டர் ஒயிட் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த காளையர்களா, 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 காளையர்களா?
ஆக்கமும் காளையா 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 காளையா.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.
ஏ ஒரு தூக்கம். கமிட்டி போகிறேன், கமிட்டி போகிறேன்.